ஹாய், இதை எதை பற்றி வீடியோன்னு பார்த்தீங்கன்னாக்க ஜாப் வேகன்சி தான். ஜாப் வேகன்சி பற்றி தான் இந்த வீடியோ. கண்டினியூவாக வீடியோ பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் உங்கள் Serbian Tamilan Aadhi. Welcome to Serbia Tamil. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா என்ன ஒர்க்குக்கு வந்திருக்குனாக்கா கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்குக்கு வந்திருக்கு. கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கில் ஒரு நாலு கேட்டகரி நாலு கேட்டகரிக்கான வேகன்சி தான் வந்திருக்கு செர்பியாவில். என்னென்ன வேகன்சின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டீல் ஃபிக்சர் கேட்டிருக்காங்க. ஆல்ரெடி வீடியோவில் போட்டிருக்கேன், ஸ்டீல் ஃபிக்சர் கேட்டிருக்காங்க. அந்த வேகன்சி முடிஞ்சிச்சு. இது அடுத்த வேகன்சி ஸ்டீல் ஃபிக்சர் ஒர்க்குக்கு வந்து ஒரு ப இருபது பேர் கேட்டிருக்காங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா வெல்டர் வெல்டர் வந்து ஆல்ரெடி ஒரு வெல்டிங் இது போட்டிருந்தேன். இது அடுத்த வேகன்சி. வெல்டருக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு முப்பது பேர் வெல்டிங் ஒருத்தையுமே ஒரே கம்பெனியில். இது வந்து நான் எல்லோரும் கேட்குற பிரதர், இந்த எதுவும் கேஸ் கம்பெனி அந்த மாதிரி இதில் எதுவும் வெல்டிங் இல்லை. நார்மலாக வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கில் தான் வந்து உங்களுக்கு வெல்டிங் இதுக்கு கேட்டிருக்காங்க. ஒரு முப்பது பேர் கேட்டிருக்காங்க. இதுக்கு சேல்ரி பார்த்தீங்கன்னாக்கா அறநூறு ஈரோ அறநூறு ஈரோ சேல்ரி கொடுக்குறாங்க.
नहीं, शाम को रात को जो होंगे
அக்கமடேஷன் ஃப்ரீ, ஃபுட்டு ஃப்ரீ. அது மாதிரி உங்களுக்கு ஓவர் டயத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஓவர் டயத்துக்கு வந்து எக்ஸ்ட்ரா அது கிடைக்கும். அது மாதிரி மேசன் ஒர்க் இருக்குது. மேசன் ஒர்க்குக்கு ஆட்கள் தேவைப்படுது. மேசன் ஒர்க்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பதினஞ்சு பேர் தேவைப்படுது. அது மாதிரி ஸ்கில்டு ஒர்க் இல்லாமல் brother central K normal unskilled work கேட்டிருந்தீங்க. அன்ஸ்கில்டு ஒர்க்கில் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜென்ரல் கேட்டகரிக்கு கேட்டிருக்காங்க. ஜென்ரல் கேட்டகரி வந்து ஒரு இருபது பேர் கேட்டிருக்காங்க பிரதர். இருபது பேருக்கு தேவைப்படுது ஜென்ரல் கேட்டகரியில். அதில் விருப்பம் இருக்கவங்க நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணுங்கள். எல்லோரும் அப்ளை பண்ணாங்களா உடனே இதாயிருமா பிரதர், ரெண்டு மாதத்தில் போயிடணும், ஒரு மாதத்தில் போயிடணுங்கிறிய. செர்பியா பொறுத்த வரைக்கும் யூரோப்பை பொறுத்த வரைக்குமே நான் செங்கன்னாக்கா ஒரு மேக்ஸிமம் ஒரு மூணு மாதம் ஆச்சாகும். செர்பியாவுக்கு வந்து இது வந்து மூணு மாதம் தான் ஆகும். இதே நீங்கள் செங்கனுக்கு ட்ரை பண்ணீங்கன்னாக்கா செங்கனுக்கு வந்து மேக்ஸிமம் ஒரு சிக்ஸ் மந்த்து செவன் மந்த் ஆகும். இது வந்து செர்பியாங்கிறது வந்து நான் செங்கன். எல்லாம் யூரோப்புனாக்கா வந்து இது செங்கன் நினச்சிக்கிறீங்க. செர்பியா வந்து நான் செங்கன் தான். நான் செங்கன் ஆகலை. நான் வந்ததுலேருந்து சொல்லிக்கிருக்கேன் செங்கன் ஆயிரும்னுட்டு. நிறைய பேர் அதை கேட்குறீங்க, பிரதர் செர்பியா வந்து செங்கனில் சேர்த்துருவான்னு சொல்லிக்கிருக்கா. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முடியறதில் இருபத்தாறில் வந்து செங்கனில் சேர்த்து செங்கன் அந்த மாதிரி எனக்கு நியூஸ் இல்லை. ஏன்னா நான் வந்ததுலேருந்தே வந்து செங்கனில் நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்தேன். வந்து ரெண்டு வருஷம் ஆச்சு. ஆனால் இன்னை வரை இன்னும் செங்கன் ஆகலை. அதே தான் வந்து இப்போவும் சொல்லிக்கிருக்காங்க, இன்னும் செங்கன் ஆகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அதனால இது செங்கன் நினச்சிருக்கேன், இது நான் செங்கன் தான். அது மாதிரி பிசிசி தேவைப்படுமான்னு கேட்குறீங்க. பிசிசி தேவையில்லை. பிசிசி வந்து ஒரு சில கம்பெனி வந்து பிசிசி கேட்பாங்க, ஒரு சில கம்பெனியில் பிசிசி கேட்க மாட்டாங்க. அதனால் பிசிசி தேவையில்லை. இந்த இதுக்கு ஜென்ரல் கேட்டகரிக்கு நான் சொன்னதை மறந்துட்டு வேறு ஏதோ பேச போயிட்டேன். ஜென்ரல் கேட்டகரி ஜென்ரல் கேட்டகரியில் வந்து ஒரு இருபது பேர் தேவைப்படுது பிரதர், சரிங்களா?
ਕਿਹੜਾ ਮਰਜ਼ੀ ਕਰੀ ਜਾਵੇ।
அதுக்கு நான் அன்ஸ்கில்டு தான். இது நார்மலாக வந்து ஜென்ரல் கேட்டகரி என்னக்கா இப்போ இருக்கு, என்ன ஒர்க்குன்னு தெரியல.
ਉਹਨਾਂ ਦਾ ਕੰਮ ਮਿਸਤਰੀ ਕਰ ਲੈਣਾ।
நார்மலாக வந்து இது கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கில் வந்து ஹெல்ப்பர் மாதிரி தான். ஹெல்ப்பர், மேசனுக்கு ஹெல்ப்பிங்கு, எலக்ட்ரிஷியன் ஹெல்ப்பரு, அது மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் இதில் வேறு ஏதாச்சும் காங்கிரீட் அந்த மாதிரி இதில் வந்து ஹெல்ப்பிங் இதுக்கு வந்து தான் நம்மளை யூஸ் பண்ணுவாங்க.
ਪਤਾ ਹੈ ਸਾਲਾ ਟਰਾਂਸਪੋਰਟ ਹੁੰਦਾ ਉਹ।
இது வந்து ஜென்ரல் கேட்டகரிக்கு அது யூஸ் பண்ணிக்குவாங்க. அது மாதிரி இதுக்கு அப்ளை பண்ணணும்னாக்கா நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட் கொடுக்கணும்னாக்கா உங்களோட ரெசியூமு, அப்புறம் உங்களோட பாஸ்போர்ட்டு ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு, உங்கள் ஃபோட்டோ, அப்புறம் உங்கள் எஜுகேஷன் சர்டிஃபிகேட், இது நாலும் கண்டிப்பாக தேவைப்படும்.
ਕੋਈ ਨਹੀਂ, ਕੋਈ ਨਹੀਂ। ਇਹ ਫਟੀ ਉਹ ਤਾਰ ਫਟੀ ਉਹ ਮੇਰੀ ਨਾਲ ਸਿੱਧੀ ਸਿੱਧੀ ਗੱਲ ਕਰ ਲਈ, ਜਿਹੜੀ ਕਰਨੀ ਆਪੇ ਲੈ ਕੇ ਮਿਲੀ ਕਰਦੀ ਲੈ ਕੇ।
மறக்காமல் இதை கொடுங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பாதி பேருக்கு ரெசியூம் ரெடி பண்ண தெரியல. அதுக்கான வீடியோ மேபி இன்றைக்கி இல்லாட்டி நாளை ஒரு ரெண்டு நாளில் மேபி இந்த வீடியோ வந்து ரெண்டு நாளில் நான் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக நான் வந்து இந்த வீடியோ ரெசியூம் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு போடுறேன்.
ਉਹ ਤੇ ਤੇਰੀ ਤੇਰੀ ਤੇਰੇ ਨਾਲ ਤੇਰੇ ਨਾਲ ਅੱਧਾ ਕਿਲੋ ਲੱਗ ਜਾਊ, ਪੰਜਾਹ ਰੁਪਏ ਦੇ ਤੇ ਉਹ ਰੇੜੀ ਆਉਂਦਾ ਏਦਾਂ ਕਰ
ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், அதுக்கு ஒரு ஆப்பு, அது வந்து பாதி பேருக்கு தெரியல. நீங்கள் நானே அந்த ஆப்பை ஓப்பன் பண்ணி எனக்கு மட்டும் தனியாக நான் ஒரு ரெசியூம் ரெடி பண்ணுற மாதிரி உங்களுக்கு போட்டு அனுப்பிச்சி விட்றேன், சரிங்களா?
ਹੂੰ।
அது மெயினாக தேவைப்படும்.
ਨਾ ਨਾ, ਨਹੀਂ, ਕੁੜੀ ਵੀ ਨਾ ਪੁੱਛਿਆ।
அது மாதிரி இன்ட்ரோடக்ஷன் வீடியோ, கண்டிப்பாக இன்ட்ரோடக்ஷன் வீடியோ தேவைப்படும். இன்ட்ரோடக்ஷன் வீடியோ எடுத்து வச்சுக்கிறது ரொம்ப மஸ்டானது. நம்ம இன்ட்ரோடக்ஷன் வீடியோனாக்கில் என்னென்னு தெரியாமல் இருக்குது. ஜஸ்ட்டு நீங்கள் என்ன இப்போ உங்கள் ஊர், உங்கள் பேர், எந்த ஊர்லேருந்து நீங்கள் இது பண்ணுறீங்க, இதுக்கு முன்னாடி எந்த கம்பெனியில் வேலை பார்த்தி, கம்பெனியில் வேலை பார்க்கலாட்டியும் பரவாயில்ல, ஏதாச்சும் ஒரு நாட்டில் ஏதாச்சும் ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துருக்கேன், எனக்கு ஒரு ரெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, மூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னு ஜஸ்ட் ஒரு நார்மலாக ஒரு வீடியோ அது கண்டிப்பாக வேணும்.
ਤੈਨੂੰ ਤਾਂ ਨਹੀਂ ਗੱਲ ਸਾਹਮਣੇ ਕਰਨਾ। ਕੌਣ ਕਹਿੰਦਾ? ਹਾਂ।
நீங்கள் ஃபைல் அனுப்புகிறது மட்டும் இல்லாமல் உங்கள் வீடியோவை சேர்த்து அனுப்புங்க.
ਨਹੀਂ ਨਹੀਂ
அது மாதிரி அனுப்புறது வந்து என்னென்னாக்கா பாதி பேர் வந்து ஒவ்வொரு ஃபைலாக அனுப்புகிறீங்க, உங்கள் ஃபோட்டோ தனியாக அனுப்புகிறீங்க, உங்கள் ரெசியூம் தனியாக அனுப்புறீங்க.
ਕਿਉਂ? ਉਹ ਮੈਂ ਹੀ
ஏன்னா இங்கே மொத்தமாக வந்து சேர்றப்ப ஒவ்வொருத்தவங்க ஃபோட்டோ வீடியோ பேர் இது மாறும், அதனால் வந்து ரொம்ப ப்ராப்ளம் ஆகுது. நீங்கள் அனுப்புறதில்ல ஒரே பிடிஎஃப் அனுப்புங்க. அதை நான் க போன வீடியோவில் சொல்லியிருப்பேன் அதை எப்படி அனுப்பணும்னுட்டு, அதுக்கான மாடலும் காமிச்சிருப்பேன். பார்க்காதவங்க போய் பார்த்துக்குங்க.
ਇਹੀ ਗੱਲ ਹੀ, ਇਹੀ ਗੱਲ।
அதனால் அதை கண்டினியூவாக பார்த்துட்டு வந்துட்டு நீங்கள் இப்போ இது பண்ணுங்கள். இந்த இதெல்லாம் வந்து ஒரே இதை அனுப்பி விடுங்க. ஜென்ரல் கேட்டகரிக்கு எடுக்கிறாங்க.
ਤੇ ਉਹ ਖਾਲੀ ਆ ਇਹ।
மேசன் ஒர்க்கு, கன்ஸ்ட்ரக்ஷன் கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் தான் எல்லாமே இந்த ஒர்க்கு ஃபுல்லாக.
ਕੋਈ ਨਹੀਂ ਨਹੀਂ ਨਹੀਂ, ਤੇਰੇ ਨਹੀਂ, ਕੱਲ ਦਾ ਤੇਰੀ ਮੈਂ ਵੀ ਦਸ ਬਾਰਾਂ ਚੱਲਦੇ ਆ, ਦਸ ਵਜੇ।
ஸ்டீல் ஃபிக்சரு, வெல்ட்ரு வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் இருக்குது. நீங்கள் பாட்டுக்கு வேறு எதுவும் இந்த கேஸ் கம்பெனி அந்த மாதிரி இதுன்னு கேட்குங்க, அந்த மாதிரி கிடையாது பிரதர்.
ਆਪਾਂ ਆਪਾਂ ਕੱਲ ਤੱਕ ਕੀ ਗੱਲ ਹੋਈ ਆਪਣੀ?
இது ஃபுல்லாக கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு தான். நார்மல் ஹா ஆர்க் வெல்டிங் வெல்டருக்கு வந்து ரொம்ப ரெண்டு ரெண்டு வேக்கன்சி இருக்குது பிரதர்.
ਨਾ ਨਾ ਨਾ, ਨਹੀਂ ਹੋਈ। ਉਹ ਗੱਲ ਕਲੀਅਰ ਕਰ, ਆਪਾਂ ਬਾਤ ਕਲੀਅਰ ਕਰ ਗਈ, ਸਾਨੂੰ ਪਤਾ ਲੱਗ।
ரெண்டு வேக்கன்சியுமே ரொம்ப மஸ்டானது தான். நீங்கள் இதில் வந்து ஜ இந்த அறநூறு ஈரோவில் சேர்றதை நான் அப்ளை பண்ணணும்னாலும் பண்ணலாம். இல்லை வந்து நானூற்றம்பது ஈரோ, அது வந்து ஃபைவ் டேஸ் ஒர்க்கு தான், சரிங்களா? அது மாதிரி வந்து ஒவ்வொரு டைம் வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை ஒரு நாள் வேலை பார்த்தா மட்டுமே உங்களுக்கு வந்து நூறு ஈரோ கொடுக்குறாங்க. வா மாதத்தில் நாலு சனிக்கிழமை வருது. பார்த்தோம்னாக்கா அதிலே நானூறு ஈரோ வருது.
ਮੈਂ ਇਹ
ப்ளஸ்ஸு ச இதில் மாத சம்பளம் ஒரு நானூற்றம்பது யூரோ, எட்நூற்றம்பது யூரோ அந்த ஒர்க்கு கிடைக்கும்.
நீ வந்து நீ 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 ஒன்றும் மெசேஜ் என்ன மெசேஜ் பதில் கிடையாது.
அது மாதிரி ஃபுட் அக்கமடேஷன் அந்த கம்பெனி கொடுத்துருவாங்க. உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் வசதிக்குள்ள பைசாவும் அவங்களே கொடுத்துருவாங்க. இயர்லி வந்து இது உண்டு, உங்களுக்கு வந்து வெக்கேஷன் உண்டு இயர்லி ஒன் டைம்.
நீ தனியாக ஆம்பளை
பார்த்துக்கோங்க. இது மாதிரி செர்பியாவை பற்றி தெரிஞ்சுக்க, செர்பியாவில் வேக்கன்சியை பற்றி தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
अच्छा।
அது மாதிரி நிறைய பேருக்கு குரூப்பில் ஜாயின் ஆகிறது எப்படின்னு தெரியுங்க. குரூப்பில் ஜாயின் ஆகிறதுக்கு நான் லிங்கு கொடுத்துருக்கேன், கீழே லிங்க் இந்த வீடியோவிலையும் கொடுக்குறேன். அப்படி இல்லாட்டி அது எப்படி ஜாயின் ஆகிறான்ட்டு அதுக்குன்னு தனி வீடியோ போட்டிருக்கேன், ஷார்ட்ஸ் ஒன்று போட்டிருக்கேன். அந்த வீடியோ போய் பார்த்துக்கோங்க. பை ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.